Friends, welcome to Bhairava Views786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சகலகலாவல்லி மாலையை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். இப்போ என்ன பெரும்பாலும் நிறைய பேர் கேட்குறது என்ன விஷயம்னா, எப்படி மேம் நீங்கள் இவ்வளோ டிகிரி முடிச்சிருக்கீங்க, இத்தனை லாங்குவேஜஸ் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, 8 லாங்குவேஜஸ் உங்களுக்கு தெரியுது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் சொல்கிறது, நான் கும்பிட்ற கடவுளுடைய ஆசிர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொன்னால், நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அந்த மாதிரி, நான் தேர்ந்தெடுத்து சொல்லக்கூடிய மந்திரங்கள். அதில் குறிப்பாக ஒன்று வந்து சகலகலா மல்லி மாலை அப்படின்ற ஒரு பாமாலை இருக்கு. இந்த பாமாலை குமரகுருபரர் அப்படின்றவர் ஒரு எழுதியிருக்கக்கூடிய ஒரு சிறிய நூல் தான். இதில் கொஞ்சமான 10 பாடல்கள் மட்டுமே இருக்கு. இந்த பாமாலையை பாடும் பொழுது நமக்கு வந்து சிறந்த கல்வி ஞானம் வந்து நமக்கு பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சகல கலாவல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்னா வெசிட்டல் பர்ஃபார்மர் அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு துறையில நம்ம போனாலும் சரி, அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து சிறந்த முறையில நம்ம வந்து இருக்க முடியும் அப்படின்றது இருக்கு. தலைமை தாங்கக்கூடிய நிலையில நம்ம வந்து வருவோம் அப்படின்றதுக்கு இருக்கு. அதனாலதான் அந்த சகலகலா, நீ ரொம்ப சகலகலா வள்ளியா இருக்க அப்படின்றத வார்த்தையை வந்து பெரும்பாலும் வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயமே இதுதான். அதனால்தான் இப்படி ஒரு பாமாலை இருக்கு. இது வந்து கலைமகளை வந்து போற்றக்கூடிய பாடலா இருக்கு. இதை வந்து குமரகுருபரர் அப்படின்றவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்ன இல்லையா, இது எழுதுறதுக்கான ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கு. இவர் காசியில ஒரு தடவை வந்து போய் அங்க வந்து மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு போயிருக்கும் பொழுது காசியை ஆண்டுகிட்டு இருந்த மன்னருக்கு தமிழ் தெரியாதுன்றதால இவருடைய புகழை வந்து அவருக்கு தெரியல. அவர் வந்து அவருடைய இந்த கல்வி திறனை வந்து அங்க வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு வந்து சில இடைஞ்சல்கள் ஏற்பட்டது. அந்த அரசரை வந்து சந்திச்சு பேசுறதுக்கான சூழ்நிலையே ஏற்படலை. அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, சகலகலாவல்லி தாயாரை நினைச்சி கந்த கலைமகளை நினைச்சி வந்து சகலகலாவல்லி பாமாலையை பாடுறாரு. அந்த நிமிடமே அவருக்கு வடமொழி பேசக்கூடிய ஆற்றல் கிடைக்க பெற்று அதுக்கப்புறமா வந்து மன்னரை வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. அதனால அவருக்கு மன்னருடைய சப்போர்ட் கிடைச்சி அவருடைய அவர் என்னவா எதுக்காக அந்த வந்து காசிக்கு போனாரோ அந்த வேலையை சிறப்பாக செய்யறதுக்கான ஆற்றல் கிடைச்சது. அதனாலதான் இந்த சகலகலாவல்லி மாலையை படிச்சோன்னா படிப்புலையும் சரி, இசை, நடனம், ஓவியம் இந்த மாதிரியான கலைகள்ல சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வந்து சகலகலாவல்லி மாலையை பாடும் பொழுது அவங்களுக்கு கல்வி ஞானம் வந்து அதிகமாகும் அப்படின்ற சான்றுகளும் இருக்கு. இதனாலதான் இந்த பாடலை பாடுறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது இதுல இருக்கக்கூடிய முதல் பாடல். அதை எப்படி பிரிச்சு படிக்கணும், இதற்கான அர்த்தத்தையும் நம்ம இப்ப பார்த்துடலாம்.
தாமரை கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தென்தாமரைக்கு தகாது குலோசகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்து ஆக உண்டாக்கும் வண்ணம் கண்டால் சுவைக்கொள் கரும்பே சகல கலாவல்லி அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம்.
தாமரையில வீற்றிருக்கின்ற கலைமகளே, என்னுடைய வெள்ளை உள்ளமாகிய குளிர்ந்த தாமரையில நீங்க வந்து அமர மாட்டீங்களா? இந்த 7 உலகங்களையும் காக்கின்ற திருமால் திருப்பாற்கடல்ல படுத்து உறங்கிட்டு இருக்காரு. அவரும் இந்த உலகத்தை அழிக்கின்ற சிவபெருமானும் உன் மேல பித்தாக இருக்காங்க. அவங்களையும் இந்த உலகத்தை காத்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் உயிரினங்கள் அனைத்தையும் படைக்கின்ற பிரம்மாவும் கரும்பை போல இனிமையான உங்களுடைய அன்பு கொண்டவராகவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட தெய்வமாகிய இந்த சகலகலாவல்லியே, நீங்க எங்களுக்கும் வந்து கலையரசியாக திகழ்கின்றீங்களா? உங்களை வந்து நான் வந்து வணங்குகிறேன் அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய விளக்கம். இந்த ஒரு பாடல் மொத்தம் 10 பாடல் இருக்கு. முதல்ல ஒரு ஒரு பாடலா நம்ம வந்து பழகிட்டு வந்தோம்னா குழந்தைங்க முதல்ல வந்து இந்த சகலகலாவல்லி மாலையை கேட்க செய்யறது வந்து மிக சிறந்த பலன்களை கொடுக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.